Zee Tamil Saregamapa நிகழ்ச்சி மக்களிடையே மிகப்பெரிய லெவலில் ஒரு ரீச் அடைஞ்ச ஒரு நிகழ்ச்சி அப்படின்னே வந்து சொல்லலாம். ரசிகர்கள் கொண்டாடும் ஒரு நிகழ்ச்சின்னு கூட சொல்லலாம். அண்ட் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு சூப்பரான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அதாவது சமீபத்தில் சினி உலகம் டிஜிட்டல் அவார்ட்ஸ் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷனில் வந்துட்டு நம்ம Saregamapa டீமுக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு அவார்டு வந்து கிடைச்சிருக்கு. Most digitally celebrated T V show அப்படின்ற கேட்டகரியில் நம்ம Saregamapa டீமுக்கு தான் வந்து இந்த அவார்ட் கிடைச்சிருக்கு. அண்ட் ஃபேஸ் ஆஃப் Saregamapa Saregamapa அப்படின்னாலே நமக்கு டக்குன்னு அர்ச்சனாக்கா தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஸோ அந்த குழுவோடு சேர்ந்து அர்ச்சனாவும் சேர்ந்து இந்த ஒரு விருதை வந்து வாங்கிக்கிட்டாங்க. ஸோ இதை ரொம்பவே ஹாப்பி நோட்டடாக நம்ம Saregamapa சீனியர் சீசன் ஃபைவ்ல இருக்கிற கண்டஸ்டன்ட் பவித்ரா அவர்கள் வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் பகிர்ந்திருக்காங்க. சரிகமப்பானா சும்மாவா அப்படின்ற மாதிரியான ஒரு டேகோட தான் வந்து இதை வந்து பகிர்ந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.